Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலில் பார்த்துட்ருக்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே மிருதுவான பூ போல் உப்பு உருண்டை ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஸோ ரொம்பவே சிம்பிளாகவும் நம்ம டேஸ்ட்டாகவும் இதை செஞ்சிடலாம். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் இல்லை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி உப்பு உருண்டை செய்வதற்கு ரேஷன் புழுங்கலரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் பயன்படுத்தியிருக்கோம். ஸோ நீங்கள் வீட்டில் சாதம் வடிக்க பயன்படுத்துகிற புழுங்கலரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கோம். ஒரு 1 kg போல் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 5 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இது தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு 3 to 4 hours நல்லா ஊறணும். உங்களுக்கு ஊற வைக்கலாம் டைம் இல்லை, ரொம்பவே சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அரிசி மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தீங்கன்னாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அரிசி மாவை பயன்படுத்தியும் நம்ம சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் நீங்கள் உப்பு உருண்டையை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம ஒரு 3 to 4 hours நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 4 ஹவர்ஸ் ஆகிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு நம்ம ஊற வச்ச அரிசி. இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ப்ராசஸ்லாம் கரெக்டாக பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உப்பு உருண்டை வந்து ரொம்பவே ப்ராப்பராக வரும். ஸோ இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ரொம்ப நைஸாக அரைக்கவும் கூடாது, லைட்டான அந்த ரவை பதத்தில் கொர கொரப்பாக அரைக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். லைட்டான அந்த ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், லைட்டாக அந்த கொர கொரப்பாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பாரம்பரியத்திலே மறந்து போன ரொம்பவே சுலபமான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபின்னே சொல்லலாம். ஸோ இப்போல்லாம் ஸ்நாக்ஸ்னாவே பீஸா, பர்கர், நூடுல்ஸ் அந்த மாதிரி தான் எல்லாம் பிள்ளைங்களாம் தேடிட்டு போகிறாங்க. அது நம்ம ஹெல்த்துக்கும் நல்லதில்லை. இப்போ பாருங்கள், நம்ம ஃபைனலாக அரிசி சேர்க்கும் போது அதோடவே நம்ம தேவையான கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம அரிசி சேர்த்துருக்கோம், அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அரிசி அரைச்ச அரிசி எல்லாமே நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். நீங்கள் அரிசி ஊற வச்சு அரைக்க டைம் இல்லை அப்படின்னு யோசிக்கிறப்ப அரிசி மாவு நீங்கள் கடையில் கூட அந்த பாக்கெட் வாங்கி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டு அரிஞ்சு எடுத்துகிட்டு வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம துருவி போடுறத விட இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். அந்த உப்பு உருண்டை சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம அதுக்கு எடுத்துருக்க பொருளை கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய், உளுத்தம்பருப்பு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஹீட் ஆனதும் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வெடித்ததும் நம்ம ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணுறோம். உளுந்து சேர்த்து உளுந்து ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், உளுந்தும் ரோஸ்ட் ஆகிடுச்சி. ரொம்பவே ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் முடிச்சுட்டு வரப்போ நீங்கள் இதை சுட சுட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மறந்து போன இந்த மாதிரியான ஸ்நாக்ஸை நீங்கள் தான் வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம மிளகாய் சேர்த்துட்டோம். காய்ந்த மிளகாய் நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு 10-15 போல் சேர்த்துருக்கோம். இது காரம் கரெக்டாக இருக்கும். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போல் சேர்த்துருக்கோம். தேங்காய் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டியதில்லை.
ஸோ இந்த மாதிரி நம்ம பொடியாக கட் பண்ணி சேர்க்கும் போது அந்த உருண்டை சாப்பிடும்போது 1 2 அந்த வாயில் கடி போடும்போது அந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். துருவி சேர்க்குறத விட இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருங்க அந்த மாவையும் இதோடு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வந்து அந்த கையில் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அந்த பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம தண்ணியாக மாவு அரைச்சிட்டா கூட நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லை. ஸ்டவ்வில் வச்சு நம்ம நல்லா இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகிடுச்சு. நம்ம உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துடுச்சு. ஸ்டவ் மட்டும் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை உருண்டைகளாக உருட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ, உருண்டை இல்லைன்னா நம்ம கொழுக்கட்டை பிடிப்போம், அந்த மாதிரியான உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி டிசைனில் நீங்கள் உருண்டை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், உருண்டை பிடிக்க வந்துருச்சு. நம்ம இது மாதிரி எல்லாமே வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உருண்டைகளெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரம் வச்சு தண்ணியை கொதிக்க விட்டுடுங்க. ஸோ எப்போவுமே நம்ம இட்லி இந்த மாதிரி வேக வைக்கக்கூடிய ஐட்டம்லாம் வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வைக்கிறதும் வந்து ஒரு சாஃப்டாக வரதுக்கான ஒரு டிப்ஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி கொதிக்கிற டைமில் இந்த உருண்டைகளெல்லாம் உருட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ நீங்கள் அரிசி மாவு கூட வீட்டிலே கூட நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் இந்த உப்பு உருண்டையை ரெடி பண்ணிடலாம். நம்ம இதை ஊற வச்சு அரைக்க தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அரிசி மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் இந்த உப்பு உருண்டையை ரெடி பண்ணிடலாம். இப்போ இது எல்லா உருண்டைகளையும் நம்ம உருட்டி எடுத்துட்டோம். ஸ்டவ்வில் வச்சு அந்த இட்லி பாத்திரத்தில் வச்ச தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இட்லி தட்டு வச்சுருக்கோம், 2 தட்டு வச்சுருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு உருண்டைகளை சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இட்லி தட்டு நம்ம 2 வச்சுருக்கோம். இப்போ இது மேலேயே நம்ம உருட்டி எடுத்து வச்சிருந்த உருண்டைகளெல்லாம் வச்சு வேக வச்சுக்கலாம். நீங்கள் உருண்டை பிடிக்கிறப்ப ரொம்ப வந்து அந்த மாவு கெட்டியாகவும் ஆகிடக்கூடாது. நம்ம கையில் வந்து அந்த உருண்டை பிடிக்கிறப்ப விரிசல் விடக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உருண்டை வந்து உங்களுக்கு சாஃப்டாக வராது. நம்ம பிடிக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டான பதத்தில் இருக்கணும். மாவு ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம கையில் வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பதத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து உருண்டை வந்து சாஃப்டாக வரும். இப்போ நம்ம எல்லா உருண்டைகளையும் வந்து வச்சுட்டோம். நாங்கள் சின்னதாகவும் சின்ன சின்ன உருண்டைகளும் போட்டிருக்கோம், பிள்ளைங்கள் போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டவ் மூடி வச்சிடலாம். போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அதிகமான அளவு வேக வச்சுட்டாலும் நம்ம வந்து உருண்டை வந்து சாஃப்டாக இருக்காது. ஒரு 15 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், உருண்டை ரொம்பவே சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. எடுத்து பார்க்குறோம் பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு உருண்டை. ரொம்பவே சிம்பிளான பாரம்பரியத்தில் மறந்து போன இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களெல்லாம் மறந்து போன இந்த ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லைட்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.